அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Reshu's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி vlogல பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸி பற்றின ரிவ்யூ தான் ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து இது ஒரு டூ வீக்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, பட்ஜெட்குள்ளேயும் இருக்குது. அதுக்காக தான் நான் அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். எல்லா ஜாருமே யூஸ் பண்ணிட்டேன். அந்த மிக்ஸியோட ரிவ்யூ பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்கும் பட்டர்ஃப்ளை பிராண்டோடது. அதில் நிறைய சப் மாடல்ஸ் வரும் இல்லையா, அதில் வந்து ரேபிட் ப்ளஸ் அப்படிங்கிற மாடல் தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். வாட்ஸ் பார்த்திங்கன்னா seven fifty watts, two years வரைக்கும் ப்ராடக்ட் வாரண்ட்டி நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம்.
வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாய்ஸ் இருக்கும், ஏன்னா நான் என் பொண்ணை வச்சு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால தான். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டாகவும் இருக்கணும், மினிமம் செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் ஆச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே டைம் வந்து எனக்கு வந்து லோ ப்ரைஸாகவும் வேணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஃபுல்லாக சர்ச் பண்ணி அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாமே சர்ச் பண்ணிவிட்டு அதோட ரிவ்யூ எல்லாமே படித்து பார்த்துட்டு என்னோடய பட்ஜெட்குள்ளே எனக்கு எது ஃபிட் ஆச்சோ நான் வந்து அதை தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து ரொம்ப டைம் எடுத்து தான் நான் வந்து இந்த பிராண்டே வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இது சரியாக வருமா வராதா, இதுக்கு வந்து வாரண்ட்டி க்ளைம் பண்ண முடியுமா, கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்குது, எல்லாமே பார்த்துட்டு தான் நான் வந்து இது வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜாரோட வருது. ஒரு பில் ஒரு அந்த புல்லட் மிக்சர் ஜார் மாதிரி இருக்கும்ல, அது ஒன்று, மற்ற மூணு நார்மல் ஜார், ஒரு வந்து ஜூஸர் ஜார், அந்த மாதிரி வருது. நான் மெயினாக இந்த இந்த ஃபைவ் ஜார் எதுக்கு வாங்கினேன்னா, அந்த புல்லட் மிக்சர் இருக்குல்ல, அதை வந்து நான் முன்னாடி அப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அது மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதே மாதிரி இந்த செட்டு வந்து வாங்கியிருந்தேன். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போது த்ரீ தௌசண்ட்க்கு ஒரு டென் ருபீஸ் தான் கம்மியாக இருந்தது. நான் வந்து பழைய மிக்சர் ஜார் ஒன்று இருக்கும், அந்த மிக்சர் ஜார் கொடுத்துட்டு இது வாங்கினேன். கொடுக்கும்போது எனக்கு வந்து ஃபைவ் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து லெஸ் பண்ணாங்க. அப்போ வந்து நான் வந்து two thousand eight hundred two thousand eight hundred அதுதான் நான் வந்து பே பண்ணேன். இந்த காஸ்ட்டுக்கு வந்து இந்த மிக்ஸி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நல்ல ஒரு வர்த்தான ப்ராடக்ட்டு தான், கண்டிப்பாக இது வந்து வாங்கலாம். அதோட உள்ளே வந்து ஒரு யூசர் மேனுவலும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து தான் வாங்கியிருந்தேன். ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கினதுனால நமக்கு ப்ராடக்ட் கொடுக்குறவங்களே வந்து அந்த பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி அவங்க எப்படி இருக்குன்னு, டேமேஜ் எதுவும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் பாக்ஸ் ஓப்பனில் இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் வந்து ஒரு டூ வீக்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் இந்த பாக்ஸில் வச்சு காட்டினா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பாக்ஸை போடாமல் வச்சுருந்தேன். இதோட ஒயர் பார்த்திங்கன்னா ஒயருமே வந்து நல்லா லாங்காக இருக்குது, ஷார்ட்டாக கிடையாது. நமக்கு நல்லா கொஞ்சம் ஹே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்சியும் பார்த்திங்கன்னா ஹெவி கிடையாது, ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது.
அதுலேயும் இதில் இருக்க ஒரு சூப்பர் ஃபீச்சர் என்னென்னா, மற்ற மிக்சிலெல்லாம் இந்த இடம் வந்து நம்ம ஏதாவது கொட்டுச்சுன்னா நம்ம அதை தொடச்சி எடுப்போம்ல, அதில் வந்து நம்ம கை உள்ளே போகாது. இது வ இதில் வந்து அந்த ஸ்பேஸ் வந்து நல்லா ஒய்டாக இருக்குது. அப்போ வந்து நமக்கு நல்லா ஒவ்வொரு ஒரு யூசேஜுக்கு அப்புறமும் நம்ம தொடச்சி எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த கீழே ஒரு இடம் மாதிரி இருக்குல்ல, அங்கே வந்து இந்த இடத்துல வந்து நம்ம தண்ணியோடவே கழுவி விட்டோம்னா அந்த தண்ணி அப்படியே கீழே வந்துடும். நம்ம வந்து கஷ்டப்பட்டு தொடச்சி எடுக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. இந்த இந்த ஃபீச்சர் வந்து எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ரிவ்யூலுமே இதை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. Two thousand five hundred plus reviews வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. நான் ஒரு ஒரு ரிவ்யூவாக உட்காந்து படித்து பார்த்து வாங்கினேன். இந்த குட்டி ஜார் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ் அரைச்சிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கு. அதுலேயும் இந்த மூடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த கர்வ்டாக இருக்குல்ல, அது வந்து நம்ம பிடிச்சி புல் பண்ணி இழுக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். ரவுண்டாக இருந்தால் நமக்கு தூக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஜாரோட ஸ்பெஷல் வந்து அது. இந்த புல்லட் மிக்சர் என்னோடய ரொம்ப ஃபேவரட் இது. அது அதுக்காகவே நான் அந்த மிக்சர் வாங்கினேன்னு சொன்னேன்ல, ஸோ அந்த ஜார் தான் இது. இதில் வந்து ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, நம்ம கொஞ்சம் லிக்விடாக அரைக்கும் போது கொஞ்சம் லைட்டாக அது வெளியே வருதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. மற்றபடி சூப்பராக இருக்குது. அதுக்கு ரெண்டு இதுக்குமே வந்து தனித்தனி மூடி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஜாரில் போட்டு ரெண்டுமே நம்ம அரைக்க முடியும். அதுக்கு தனித்தனியாக நமக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கிற மாதிரி கேப்ஸுமே கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜூஸர் ஜார். அதுலேயுமே வந்து ஃபில்டரோடு வந்துடுது. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம உள்ளே என்ன அரைக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம வெளியேருந்தே பார்த்துக்கலாம். அதுவுமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நான் வந்து ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி மிக்சர் இருக்குமான்னு தேடினேன், எனக்கு அந்த மாதிரி கிடைக்கல. இது வந்து ஒரு ரெண்டு பேருக்கான அளவுக்கு வந்து மாவு சேர்த்து அரைச்சிக்கலாம், அது மாதிரி ஒரு ஜார் தான். அதுக்கப்புறம் இது மூடி வந்து இது மாதிரி சின்னதாக ஓப்பன் பண்ணுற மாதிரியும் இதில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம வந்து அரைக்கும் போது இது மட்டும் தூக்கிட்டு தண்ணி ஊற்றுறதா இருந்தால் போட்டு அரைச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் ஜாரு. இதில் வந்து நம்ம வந்து ட்ரையாகவும் அரைச்சிக்கலாம், வெட்டாகவும் அரைச்சிக்கலாம். நான் வந்து இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பச்சை அரிசி தான் போட்டு அரைச்சி பார்த்தேன். நல்லா புடி நல்லா மாவாக அரைச்சிருச்சு. ரொம்ப சீக்கிரமாகவும் அரைக்குது. இது செவன் ஃபிஃப்டி வாட்ஸ் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவும் அரைக்குது. இப்போ வந்து நான் அந்த மிக்சியோட சவுண்டு வந்து போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கிட்ட வரக்கூடாது என்ன. அதுக்கப்புறம் இதோட சவுண்டு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து செவன் ஃபிஃப்டி வாட்ஸ், கொஞ்சம் ஹெவி மோட்டார் அப்படிங்கிறதுனால சவுண்ட் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். எனக்கு வந்து அது வந்து டிஸ்டர்பன்ஸாக இல்லை, எனக்கு அது ஓகே தான். அதனால் நான் வந்து இது ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நியூக்ளியர் ஃபேமிலி தான். அதனால் எனக்கு இந்த மிக்சர் ஜார் வந்து ரொம்பவே வந்து போதுமானது. அதுவும் இல்லாமல் நான் ரொம்ப பல்காலாம் அரைக்க மாட்டேன். இந்த ப்ரைஸ்க்கு இந்த மிக்சி வந்து ரொம்ப ஒர்த்து தான். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.